கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஆகவே கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்களே அந்த ஆலயம் என்ற தலைப்பின் கீழே நாம் அநேக காரியங்களை பரிசுத்தாவியானவர் நமக்கு கற்றுத்தந்தார். ஸோ அந்த காரியத்தை நாம் கேட்கிறது மட்டுமல்லாமல் அவைகளை நாங்கள் உட்கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கை, அதாவது நம்முடைய சரீரத்தை தேவனுடைய ஆலயமாக மாற்றுவோம் என்ற ஆவியான நமக்குள் வாசம் பண்ணுகிறார். ஆகவே கர்த்தருடைய மகிமை நம்மில் காணப்படும்படியாக நானும் நீங்களும் கர்த்தருடைய ஆலயமாக இருந்தால்தான் கர்த்தருடைய மகிமை நமக்குள் காணப்படும். பாருங்கள், சாலமோனின் ஆலயத்திலே கர்த்தருடைய மகிமை காணப்பட்டது. செருபாபேல் கட்டின ஆலயத்திலும் கர்த்தருடைய மகிமை காணப்பட்டது. ஸோ இன்றைக்கு நானும் நீங்களும் தான் ஆலயம், அது ஒரு கட்டடம் அல்ல. நானும் நீங்களும் தான் ஆலயமாக இருக்கிறோம். ஆகவே நாங்கள் போகும் எல்லா இடத்திலும் கர்த்தருடைய மகிமையை நாம் மற்றவர்களுக்கு காண்பிக்கக்கூடிய விதமாக கர்த்தருடைய மகிமை நமக்குள் இருக்க வேண்டும். அப்போ அதற்காகத்தான் தேவனுடைய ஆலயமாக நாம் இருக்க வேண்டும். என்றால் தேவனுடைய ஆலயத்திலே தான் கர்த்தருடைய மகிமை காணப்படும். அப்போ நானும் நீங்களும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நடமாடும் ஒரு ஆலயமாக நாம் இருக்கிறோம். அப்போ அதற்காகத்தான் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு பல காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். எப்படி என்று சொன்னால், ஒரு தேவனுடைய ஆலயம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே அதை நாம் கேட்டு தேவனுடைய ஆலயமாக நானும் நீங்களுமாக இருப்போமாக. அதுதான் கர்த்தருடைய விருப்பமும் அவருடைய சித்தமும் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. ஸோ தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். அதாவது நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பார்த்து கொண்டு வாரோம் என்னன்னு சொன்னால், தேவனுடைய கிருபையினாலே என்னுடைய இருதயம் பலப்படுவதற்காக அவரிடத்தில் நாம் ஒப்பு கொடுக்க வேணும்னு சொல்லி நாம் அது கீழே தான் நாங்கள் பார்த்து கொண்டு வாரோம். அப்போ முதல் காரியத்தை நாங்கள் பார்த்தோம், பலவிதமான அந்நிய போதனைகளால் அலைப்புண்டு தெரியாதபடிக்கு நாம் காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதன் கீழ் பல காரியத்தை நாம் பார்த்து கொண்டு வந்தோம். ஆகவே பரியாசக்காரரை குறித்து நாங்கள் பார்த்து கொண்டு வந்தோம். ஸோ அவருடைய முடிவு எப்படி இருக்கும்னு சொல்லி நாங்கள் பார்த்து கொண்டு வந்தோம். அதுதான் மிக முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில் மற்றது நாங்கள் சொல்லப்பட்டிருக்க ரோமர் 14:4 மற்றவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நம்மை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறது. ஸோ யாரையும் எவரையும் நாம் குற்றப்படுத்தாதபடிக்கு நாம் வந்து கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தான் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் ரெண்டாவது காரியம் என்னென்றால், அதாவது தேவனுடைய கிருபையினாலே என்னுடைய இருதயம் பலப்படுவதற்கு ரெண்டு காரியங்கள் முக்கியம், அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி தான் நாங்கள் பார்த்து கொண்டு வாரோம். அப்போ முதல் காரியம் நாங்கள் பார்த்தோம், பலவிதமான அந்நிய போதனைகளால் அலைப்புண்டு தெரியாதபடிக்கு நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்று சொல்ற ரெண்டாவது காரியம் வந்து, போஜன பதார்த்தங்களில் மாத்திரம் முயற்சி செய்யாதபடிக்கு நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இது கொஞ்சம் உங்களை விளங்கப்படுத்த நான் விரும்புகிறேன். பாருங்கள், போஜன பதார்த்தங்களால் மாத்திரம் முயற்சி செய்யாதபடிக்கு அது என்ன என்று நமக்கு தெரிய வேணும். பாருங்கள், போஜன பதார்த்தம் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் உயிர் வாழ்வதற்கு வந்து அந்த உலக ரீதியாக நமக்கு போஜனம் முக்கியம். என்னோட போஜனம் இல்லாமல் வந்து நம்முடைய சரீரம் வந்து பலனடைய முடியாது. பாருங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு உணவு இல்லாமல் ஒரு சரீரம் இருக்குமா இருந்தால் பாருங்க, காலம் அந்த நாட்கள் போக போக வந்து அந்த சரீரத்தில் பார்த்தீங்கன்னா பலன் குறுகி கொண்டே போகும். அப்போ பாருங்க, அந்த சரீரத்தினாலே நடக்கவோ எழுந்திருக்கவோ முடியாதபடிக்கு அந்த சரீரம் படுத்த படுக்கையாக இருக்கும். அப்போ அதனால தான் வந்து நானும் நீங்களும் ஒவ்வொரு நாளும் நாம் வந்து உட்கொள்கிறோம், அதை போஜனத்தை நாம் உட்கொள்கிறோம். ஏனென்றால் நமக்கு பலன் வருவதற்காகத்தான் நாம் அதை செய்கிறோம். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறதுண்டா, போஜன பதார்த்தங்களில் மாத்திரம் முயற்சி செய்யாதபடிக்கு நாம் காத்துக்கொள்ள வேண்டுமா? பாருங்க, அப்போ அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். பலவிதமான அந்நிய போதனைகளால் அலைப்புண்டு திரியாதிருங்கள், போஜன பதார்த்தங்களினால் அல்ல, கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது. போஜன பதார்த்தங்களில் முயற்சி செய்கிறவர்கள் பலனடையவில்லையே என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்போ நாம் உலக ரீதியாக பார்த்தால் போஜனம் வந்து நம்முடைய சரீரத்துக்கு முக்கியமான. வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், போஜன பதார்த்தங்களில் முயற்சி செய்கிறவர்கள் பலனடையவில்லை என்று சொல்லி. அப்போ ஆண்டுடைய வார்த்தை ஏன் இப்படி சொல்லுகிறது பாருங்க. நாம் நம்முடைய ஞானத்தை நாம் பயன்படுத்தணும் என்றால் உலக ரீதியாக நமக்கு போஜனம் இல்லாமல் வந்து நமக்கு பலன் இருக்கா சரீரத்தை அதை நாங்கள் பார்த்தோம். அப்போ நாம் நடமாடுவதற்கு, நாம் வேலை செய்வதற்கு, நம்முடைய மூளை வேலை செய்வதற்கு பார்த்தீங்க, நம்முடைய உள் உறுப்புகள் எல்லாம் வேலை செய்வதற்கு பார்த்தீங்கன்னா நமக்கு போஜனம் தேவை. அப்போ போஜனம் இல்லாமல் வந்து நம்மால் இயங்க முடியாது. அப்போ ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், போஜன பதார்த்தங்களை முயற்சி செய்கிறவர்கள் பலனடையவில்லை என்று சொல்லி. அப்போ இதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த விரும்புகிறேன். பரிசுத்தாவியானவர் இந்த காரியத்தை எனக்கு விளங்கப்படுத்தினதை அதை உங்களுக்கு நான் அதை விளங்கப்படுத்த விரும்புகிறேன். பாருங்க, இந்த போஜனம் என்று சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இந்த போஜனம் வந்து நம்முடைய சரீரத்துக்கு முக்கியம் என்பதை நாங்கள் பார்த்தோம். அப்போ அந்த போஜனம் எதை குறிக்கிறதுன்னு சொன்னால் உலக காரியங்களை குறிக்கிறது. பாருங்க, போஜனம் வந்து எதுக்குரிய பாருங்க, உலகத்துக்குரிய காரியம் தான். ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதற்கு அவனுக்கு போஜனம் தேவை, அவனுக்கு தண்ணீர் தேவை, அது ரெண்டும் அவனுக்கு தேவை உயிர் வாழ்வதற்கு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா போஜனம் வந்து எதை குறிக்கிறதுன்னு சொன்னால் உலக காரியங்களை வந்து இந்த போஜனம் சொல்லுகிறது. அதான் பாருங்க, 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15-17 உள்ள வசனங்களை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தில் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அப்ப இதுல எங்க சொல்லப்படுகிறது, ஏன் நான் எபிரேயரில் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், போஜன பதார்த்தங்களை முயற்சி செய்கிறவர்கள் பலன் அடையவில்லை என்று சொல்லி. அப்ப அது என்னன்னு சொன்னா, நாம் இன்றைக்கு வந்து உலக ரீதியாக காரியங்களுக்காகத்தான் நம்முடைய பலத்தை நாம் கொடுக்கிறோம். நாம் முயற்சி பண்ணுவதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலக வாழ்க்கைக்காகத்தான் நாம் எல்லாம் செய்கிறோம். பாருங்க, உலகத்தில் உள்ள காரியத்துக்கு தான். பாருங்க, நாம் வந்து பிள்ளைகளை படிப்பு காரியமாக இருந்தாலும் என்ன, நம்முடைய வேலை செய்வதாக இருந்தாலும் என்ன, பாருங்க, எல்லாம் வந்து உலகத்துக்காகத்தான். பாருங்க, முழு காரியத்தையும் அதை நம்முடைய பலத்தையும் நம்முடைய நாட்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலக காரியத்துக்காகத்தான் அதிகமாக நாம் செலவழிக்கிறோம். அப்போ அதான் சொல்ல, உலகத்துக்கு மாத்திரம் நாம் செயல்பட்டோம் என்றால் பாருங்க, அதான் சொல்லுகிறது என்றால் போஜன பதார்த்தங்களை முயற்சி செய்கிறவர்கள் வந்து பலனடையவில்லை. அப்போ நாம பார்த்தீங்கன்னா, அப்போ ஆண்டவர் வந்து சொல்லுகிறார் என்னென்றால், நீ தனியாக உலக காரியங்களுக்கு மாத்திரம் முயற்சி செய்து உன்னுடைய வாழ்க்கையை உலகத்துக்காக நீ வாழ்ந்து என்றால் அதால் உனக்கு எந்த நன்மையும் வராது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதான் கர்த்தருடைய வார்த்தை. அதால் பலனடைய முடியாது. அப்போ நம்முடைய ஞானத்தை வைத்து உலக காரியத்தில் நமக்கு படிப்பு தேவைதான், உலக வாழ்க்கைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை தேவை, நமக்கு பணம் தேவை. பாருங்க, நமக்கு பணம் இல்லாமல் வந்து பாருங்க, நாம் வந்து வீட்டில் நாங்கள் வாடகை கட்டுறதுண்டா நமக்கு வாடகை வேணும். சொந்த வீடு வாங்கினவருக்கு பார்த்தீங்கன்னா லோன் கட்டணும். அது பாருங்க, பிள்ளைகளை படிப்பு காரியங்களுக்கு நாம் ஃபீஸ் கட்ட வேண்டும். பாருங்க, அப்போ நமக்கு பணம் தேவை. அப்போ பணம் தேவை என்று சொன்னால் நாம் வேலை செய்ய வேண்டும். அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலக காரியங்கள் தான். அப்போ இதெல்லாம் நமக்கு தேவைதான். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாம் அதுக்கு மாத்திரம்தான் நம்முடைய நேரத்தை நாம் கொடுக்கிறோம். முக்கியத்துவம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உலக காரியத்துக்கு தான், அதாவது போஜனத்துக்காகத்தான் நாம் என்ன செய்கிறோம், முயற்சி பண்ணுகிறோம். அதான் வேதம் எச்சரிக்கிறதுன்னு சொன்னால், தனியாக நீங்கள் உலக காரியத்துக்கு மாத்திரம் முயற்சி பண்ணுவீங்களா இருந்தால் அதால் உங்களுக்கு எந்த பலனும் வராதுன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. அதான் பாருங்க, அதனால தான் கிருபையினாலே நம்முடைய இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்முடைய ஞானத்தை நாம் பார்த்தோம் என்றால் உலக தேவைகள் நமக்கு, உலக காரியம் நமக்கு தேவைதான். ஆனால் அந்த வேதம் என்ன சொல்லுகிறேன்டா, உலக காரியம் மாத்திரம் பிடித்து கொண்டு இருக்காதீங்க, தேவனுடைய கிருபை நீங்க பிடித்துக் கொள்ளுங்க. தேவனுடைய கிருபை தான் உங்களை நடத்த வேண்டும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. கிருபையினாலே தான் இருதயம் பலப்பட வேண்டும், ஸ்திரப்பட வேண்டும் என்று சொல்லி. அப்ப நாம கிருபையை நாம் விட்டுட்டு பாருங்க உலக நன்மைகளை பின்னால் போனோம் என்றால் என்ன நடக்கும் தான் வேதம் சொல்லுகிறென்றால், போஜன பதார்த்தங்களை முயற்சி செய்கிறவர்கள் பலனடையவில்லை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. அப்ப உலக ரீதியாக நாம் வாழ்க்கைக்கு நமக்கு தேவைதான், பணம் தேவைதான், நமக்கு நம் பிள்ளைகளுக்கு படிப்பு தேவைதான். ஏனென்றால் படிப்பு இல்லாமல் வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வராது. படிப்பு கேட்டு விதமாக தான் நமக்கு வேலையும் அமையும். அப்போ நல்லா படித்தால் தான் அதை கேட்டு நல்ல வேலையும் வரும். அப்போ அது நமக்கு தெரியும், உலக ரீதியாக எல்லாம் தெரியும். ஆனால் பாருங்க, அதில் சொல்லப்பட்டிருக்கின்றா, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளையும் அன்பு கூறாதிருங்கள், அதான் ஆபத்து. அப்போ உலகத்தில் நாம் வாழ்கிற நமக்கு வந்து உலக காரியங்கள் தேவைதான். ஆனால் எப்போ நாம் அதை அன்பு கூறுகிறோமோ, உலக காரியத்திலே அந்த அன்பு கூறுகிறோமோ, அது நமக்கு ஆபத்தாக போய் விட்டுரும். பாருங்க, பணம் நமக்கு தேவைதான். ஆனால் அந்த பணத்தின் மீது இச்சை வரும்போது, பண ஆசை வரும்போது, அது தேவனை விட்டு என்னை விலகச் செய்யும் அந்த பண ஆசை.
அப்போ அந்த பணத்தை மேல் நம்பிக்கை வைக்க வைக்கும். தேவன் மேல் நம்பிக்கை வைக்காதபடிக்கு அந்த பணத்தின் மீதும் அந்த பணத்தின் காரியங்கள் மீதும் எனக்கு ஒரு ஆசை வந்து ஒரு இச்சை வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை தான் சார்ந்து வாழ வைக்கும், கர்த்தரை சார்ந்து வாழ வைக்காது. அதனால தான் வேதம் சொல்லுகிறேன்டா, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளையும் அன்பு கூறாதிருங்கள்னு சொல்லி. அப்போ எப்போ ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா கர்த்தர் மீது அன்பு கூறாமல் உலகத்தில் மீது அன்பு கூர்ந்து உலகத்துள்ளவையில் அன்பு கூறுகிறானோ அது அவனுக்கு ஆபத்தாய் போய்விட்டுரும். அதால் நமக்கு எந்த பலனும் வராதுன்று தான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லையாம். பாருங்க, எவ்வளோ ஒரு பரிதாபமா இருக்கு. இந்த உலகத்தை நான் அன்பு கூர்ந்து உலக காரியங்கள் பின்னால் போனோம் என்றால் பிதாவின் அன்பு நமக்கு இல்லாமல் போய்விட்டுரும். பாருங்க, அப்ப எல்லா பணத்தையும் வசதியும் வைத்து பிள்ளைகளுக்கு படிப்பும் இருந்து நல்ல வந்து ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை நமக்கு உலகத்தில் இருந்து, ஆனால் பிதாவின் அன்பு நமக்கு இல்லாமல் போய்விட்டால் எவ்வளோ ஒரு பரிதாபமான ஒரு காரியம் என்று பாருங்க. அதனால தான் வேதம் சொல்லுகிறதுண்டா, உலகத்தில் உள்ள காரியங்களுக்கு தேவைதான், ஆனால் அதன் மீது நீங்கள் அன்பு கூற வேணாம் என்று சொல்லி நமக்கு எச்சரிக்கிறது. அப்போ இதனால தான் நாம் கவனமாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை நாம் சரியாக விளங்கி கொள்ள வேண்டும். பாருங்க, அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ உலக காரியத்துக்கு நம்ம போஜனம் தேவைதான். உலகத்தில் நாம் வாழ்வது போஜனம் தேவைதான். ஆனால் அது என்னுடைய வாழ்க்கையாக மாறக்கூடாது. அது மீது என்னுடைய அன்பு இருக்கக்கூடாது. அது மீது என்னுடைய இருதயம் திருப்பப்படக்கூடாது. அப்போ அது மேல் திருப்பப்பட்டா பார்த்தீங்கன்னா அதான் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய இருதயம் பாருங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கும். எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் என்றால் உலக காரியத்துக்காக. ஐயோ எனக்கு அது இல்லையே, எனக்கு இது இல்லையேன்னு சொல்லி அதை குறித்தே நாம் கவலைப்பட்டு கொண்டே இருப்போம். அதனால தான் வேதம் சொல்லுகிறேன்டா, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளும் அன்பு கூறாதிருங்கள் சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. ஸோ தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாம் நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன்.